ஐயோ என்ன மச்சான் திடீர்னு தீ பிடிச்சிடுச்சு அந்த இடமே. பாப்பாப்பா கொஞ்ச நேரத்தில் எனக்கு வயிறெல்லாம் கலக்கிடுச்சு. என்னடா ஆச்சு அங்கே திடீர்னு? ஐயோ இப்போ நினச்சா கூட எனக்கு அப்படி பதறுது. பா சாமி. ஏ ஆமாண்டா, அங்கேருந்து ஓடி வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு மச்சான். நல்ல வேலை எந்த காலத்தில் பண்ண புண்ணியமோ நான் தப்பிச்சிட்டேன்டாப்பா. கடவுளுக்கு ரொம்ப நன்றி, நன்றி கடவுளே. சாண்டி, சாண்டி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? உனக்கு எங்கன்னா அடிபட்டிருக்கா? நீ நல்லா இருக்கல்ல?
சீ, என் கையை விடு. உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நீங்கெல்லாம் இங்க வராம இருந்திருந்தா இப்படி ஆகிருக்கவே இருக்காது. இன்னும் ஷாலுவும் கவியும் வரவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்களுக்குலாம் ஏதாவது ஆச்சுன்னா நான் வீட்டில் என்னன்னு பதில் சொல்லுவேன்? உன் ஃப்ரெண்ட் இருக்கானே அந்த மஞ்ச முடி, அவன் பண்ண வேலை இதெல்லாமே. அந்த போட்டோவை அவன் உடைக்காம இருந்திருக்கணும். நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்காம அவன் போயிட்டான் அந்த ரூம்குள்ள. இவன் போய் அந்த போட்டோ உடைச்சதுனால இப்ப சந்திரலேகாவோட ஆவி வெளியே வந்துடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல.
சாண்டி, உன் தங்கச்சி கவி வந்துட்டு இருக்கா, அழாத.
கவி, கவி வந்துட்டியா? கவி உனக்கு ஒன்றும் இல்லையே? எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை. அங்கே ஷாலு, ஷாலு என்னாச்சு? ஷாலு எங்க? அவ வரலையா அவன் கூட? நீ அவ கூட வருவேன் தானே நான் இருந்தேன். அதுக்குள்ள இவன் இந்த லூஸ் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டான். ஷாலுக்கு என்னாச்சு? ஷாலு எங்க? சாண்டி, ஷாலு, ஷாலு உள்ளவே மாட்டிக்கிட்ட, அவளால வர முடியல. அங்க ஃபுல்லா நெருப்பு பிடிச்சிருச்சு. நான் எவ்வளவு முயற்சி பண்ண அவளை என்னால கூட்டிட்டு வர முடியல. சாண்டி, ஷாலு வர மாட்டான்னு தான் நினைக்கிறேன்.
ரொம்ப சாரிங்க, எல்லாம் என்னால தான். நாங்கள் அப்படி வந்திருக்க கூடாது. நான் வந்து அந்த ஃபோட்டோவை தட்டி விட்டதுனால தான் எல்லாமே இப்படி ஆயிருச்சு. என்னை மன்னிச்சிருங்க.
மன்னிப்பா? மன்னிப்பு கேட்குற காரியமா பண்ணிருக்க. உன்னாலே இன்னைக்கு எங்களுடைய சிஸ்டர் காணோம். அவ இந்நேரத்துக்கு இறந்து போயிருப்பா. எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீ மட்டும் இல்லாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நாங்க vlog எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிருப்போம். உன்னாலதான் என் சிஸ்டர் செத்து போனா. உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன். ஐயோ ஷாலு, நான் எவ்வளவோ சொன்னேனே அங்க போக வேணாம் போக வேணான்னு, நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்ப நான் போய் பெரியம்மாக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? ஷாலு, உன்னை அந்த பேய் கொன்னுடுச்சே ஷாலு.
ப்ளீஸ் சாண்டி, ப்ளீஸ் அழாத, நம்பிக்கை விட்டுறாத. நம்ம ஷாலு வருவா, கண்டிப்பா வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம எந்த தப்பும் பண்ணல, அப்புறம் ஏன் ஷாலு சாகணும்? கண்டிப்பா ஷாலு வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ அழாத.
ஆ- ஆ- ஆனந்த், அங்க பாரு, யாரோ வர மாதிரி இருக்கு பில்டிங்ல இருந்து.
கையில் மிதக்கும் கனவானே, கைகால் முளைத்த காற்றானே, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே நூறையால்.
டே விஜய், நீ எப்படா வந்த? ம் நீங்கள் இவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்.
ஷாலு, உனக்கு ஒன்றும் ஆகல இல்ல? நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா?
எனக்கு ஒன்றும் இல்லை கவி, நான் நல்லா தான் இருக்கேன். காலில் தான் கொஞ்சம் அடிபட்டுடுச்சு.
ஐயோ, என்னாச்சு ஷாலு? கால்ல என்னாச்சு? நெருப்பு ஏதாவது பட்டுச்சா?
இல்லை இல்லை கவி, காலில் நெருப்பெல்லாம் எதுவும் படல. ஆனால் அங்கேருந்து ஒரு கட்டை காலில் விழுந்துடுச்சு, அதனால அடிபட்டுடுச்சு. நல்ல வேளை இவர் வந்து காப்பாற்றினாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப ரொம்ப thanks. என்ன கரெக்டான டைமில் வந்து காப்பாற்றினீங்க. நிஜமாக நான் செத்துருவேன்ற அளவுக்கு பயந்துட்டேன். ரொம்ப thanks.
இதில் போய் என்ன இருக்குது? தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம். பட் ப்ளீஸ் இனிமேல் இந்த மாதிரி தனியாக வராதீங்க, யாருக்கும் சொல்லாமல். எல்லா நாளும் ஒரே மாதிரியே இருக்காதுல்ல. ஒருவேளை இன்னைக்கு நான் வராமல் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
தப்பு தாங்க, ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம், ஆனால் தப்பாயிடுச்சு. ரியலி சாரி, இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோம்.
ம் சரி, ஓகேங்க.
ஷாலு, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம தேர்ட்டி மினிட்ஸ்ல வீட்டுக்கு வந்துடுறோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போலனா வீட்ல பெரிய ப்ராப்ளம் ஆயிடும்.
நீங்கள் காலில் அடிபட்டிருக்கு, எப்படி வீட்டுக்கு போவீங்க? நானே உங்களை தூக்கிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டுமா?
ஐயோ இல்லை வேண்டாங்க, எப்படி தூக்கிட்டு வருவீங்க? உங்களுக்கு கை வலிக்கும், வேண்டாம்.
ஐயோ, நீங்கள் என்ன அவ்வளோ வெயிட்டாவா இருக்கீங்க? சுத்தமாக வெயிட்டே இல்லை. பிரச்சனை இல்லை, நான் உங்களை தூக்கிட்டு வந்து வீடு வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன்.
ஆனா இப்படியே வீட்டுக்கு போனா எல்லாருக்கும் நாங்க இங்க வந்த விஷயம் தெரிஞ்சிடுமே, அப்புறம் ரொம்ப பிரச்சனை ஆயிடுமே. சாண்டி, எனக்கு தெரிஞ்சு நேரத்துக்கு வீட்ல எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம அமைதியா அப்படியே மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரூம்ல படுத்துடலாம். ஷாலுவே கூட்டு போய் மாடியிலே இருக்க ரூம்ல போட்டுடலாம். என்ன சொல்ற? தூங்கி இருப்பாங்க தான். சரி ஓகே, நம்ம போகலாம். நான் உள்ளே போய் பார்க்குறேன். எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னா நான் சிக்னல் பண்ணுறேன். ஷாலுவை கூட்டு போய் மேலே படுக்க வச்சிடலாம், ஓகேவா? ம் சரி ஓகே, போகலாம். ப்ரோ போகலாமா?
ஆ ஓகே சிஸ்டர், போகலாம்.
சாண்டி, நிஜமாவே ரொம்ப சாரிடி. நான் அங்கே உன்னோட சிஸ்டரை காப்பாற்றிருக்கணும். எனக்கு அந்த பயத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எனக்கு உன்னை காப்பாற்றினா போதும்னு தோணுச்சு. அதனால தான் உன் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காத. ரியலி சாரிடி சாண்டி.
நீங்கள் என்னை காப்பாற்றினதுக்கு ரொம்ப thanks. நானும் இன்னைக்கு உங்கள் மேலே ரொம்ப கோவப்பட்டேன்னு நினைக்கிறேன். Really sorry. சரி, நம்ம வீட்டுக்கு போகலாமா?
ஆ ஓகே ஓகே சாண்டி, போகலாம். சாண்டி, கொஞ்ச நேரத்தில் எனக்கு உயிர் போய் உயிர் வந்துடுச்சு. உனக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினச்சி. நல்ல வேலை. உன்னை என்றைக்குமே நான் விட மாட்டேன்டி. கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு என் லவ் புரியும்.